ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
பெரிய ஒரு எதிர்பார்ப்போட சமீபத்தில் வெளியான தக்லை படம் வந்து மணிரத்னம் இயக்கத்துல கமலஹாசன் ப்ரொடியூசன் பண்ணி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனா இந்த படத்துக்கு நல்ல ஒரு மக்கள் மத்தியில வந்து நல்ல ஒரு விமர்சன ரீதியாக நல்ல ஒரு வெற்றி படமாக அமையாட்டாலும் படம் எல்லா பக்கமும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் இந்த படத்தை தமிழ்நாட்டில தான் ஓடுது. ஆனா கர்நாடகால இதுக்கு முன்னாடி இந்த படத்துடைய பிரச்சனை, அதாவது கேசட் ஆடியோ லஞ்சி விழாவில வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் ஆகி போச்சு. அது என்ன பிரச்சனைன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அதை நம்ம இப்ப பேசுவதற்கு இல்லை. கன்னட மொழி வந்து தமிழ்ல உருவான ஒரு மொழியானு கமலஹாசன் சொன்னது இன்னைக்கு பயங்கர ஒரு ரீச் ஆகி கர்நாடகத்துல இந்த படம் வந்து இப்போ வரைக்கும் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணல. 19ஆம் தேதி என்ன நிலவரம்னு நமக்கு தெரிய வரும். இப்போது அங்க நீதிமன்றம் கோர்ட்ல வந்து கமலஹாசனை மன்னிப்பு கேட்க தான் சொல்லியிருக்காங்க. ஆனா முக்கியமா அந்த படத்துக்கு கமலஹாசன் மன்னிப்பு கேட்கவா அப்படின்னு நீதிமன்றத்தை தேடி விரைந்து போயிருக்கிறாரு. ஆனா இது ஒரு தக்லக் படத்துக்கு மட்டுக்கும் உள்ள பாதிப்பு இல்லை. இன்னும் தமிழ் சினிமா எத்தனை படங்களோ கர்நாடகாவில் வந்து இறங்க போகிறது, ரிலீஸ் ஆக போகிறது. அத்தனை படத்துக்கும் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்கான ஒரு நல்ல எண்ணத்தோட கமலஹாசன் நீதிமன்றத்தை சந்திச்சு சென்றிருக்கிறாரு. நிச்சயமாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவதற்கான நல்ல ஒரு முடிவு தான் வரப்போகிறது. அதுதான் கண்டிப்பா வரும். அதை விட நீதிமன்றங்கள்ல சில கேள்விகளை கமலஹாசன் எழுப்பியிருக்கிறார். இதை பற்றி அவர் என்ன ஒரு கேள்வி, என்ன நீதி வரும், என்ன ஒரு முறை வரும், நிச்சயமாக எப்படியும் கமலஹாசனுடைய அந்த தக்லை படம் வந்து ரிலீஸ் செய்ய தான் போறாங்க. ஆனா இந்த படத்தை ஏன் அங்க போய் ரிலீஸ் பண்ணி என்ன பண்ண போறது? தமிழ்நாட்டுல இறங்கி தான் இந்த படத்துடைய விமர்சன ரீதியாகவே பயங்கர விஷயங்கள் எல்லாம் ஆயிப்போச்சு. இனி இதுக்கு பிறகு நமக்கு கர்நாடகத்துல இந்த படத்தை ரிலீஸ் ஆகி கஷ்டப்பட்டு அதுல என்ன பலன் அடைய போக்குறேன்னு தெரியல. ஆனா படத்துல முக்கியமா சின்மயி ஒரு பாடல் படிச்சிருக்காங்க, பாடல் பாடியிருக்கிறாங்க முத்தர்கள். அந்த பாட்டுனால அவங்களுக்கு இப்ப நிறைய விஷயங்கள்ல நிறைய சினிமா உலகில வந்து நிறைய சான்ஸுகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. இடையில தெரியும் சின்மயியுடைய பாடல் வரிகள் வந்து இடையில அவரை எங்கேயும் பாட்டு பாடக்கூடாது என்பதற்கான விஷயங்களை கட் பண்ண வச்சிருந்தது. சின்மயி எங்கேயுமே பாட்டு படிக்கல. அவங்க கொஞ்ச காலமா கொஞ்சம் வருஷங்களாக சினிமாவில் எந்த விதமான ஒரு பாடல்களை அவங்க சின்மயி பாடல், அப்பேற்பட்ட ஒரு பெரிய பாடகியை இந்த நம்ம தமிழ் சினிமாவில வந்து பாடக்கூடாதுன்னு சொல்லி நீக்கி வச்சிருந்திருக்காங்க. அது எதற்கு என்ன காரணம் என்று உங்க எல்லாருக்குமே தெரியும். அதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுல பெரிய ஒரு விஷயங்கள் எல்லாம் இன்வால்வ் இருக்கிறது. அதை தாண்டி இந்த தக்லை படத்துல வந்து சின்மயி படிச்ச பாடலுக்கு இப்போ உலக அளவுல பெரிய ஒரு மார்க்கெட் இருக்கிறதுனால இந்த சின்மயிக்கு வந்து ரொம்ப விஷயங்களாக சிலவங்க நிறைய பேர்கள் வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்படி நிறைய டைரக்டர்கள், இசையமைப்பாளர்கள் எல்லாம் வாய்ப்பு கொடுத்து சின்மயியை இப்போ வந்து தூக்கி நிறுத்திருக்கிறாங்க. இந்த படத்தை கர்நாடகத்துல ரிலீஸ் பண்ணணும். அதற்கான பலமும் பலவீனமும் அதற்கான சில முயற்சிகளும் நல்ல ஒரு விதங்களும் யாருக்கு வந்து சேரும்னா சின்மயிக்கு வந்து சேரும். இதை கமலஹாசன் எதுக்கு இப்படி பண்றாருன்னா, தக்லை படம் தான் நமக்கு முயற்சி செய்து இப்படி போயிருக்கிறது. ஆனா இன்னும் எத்தனை தமிழ் சினிமா வந்து இங்க ரிலீஸ் ஆக போகிறது, அத்தனை படங்களுக்கும் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கர்நாடகா நீதிமன்றத்தை கமல்ஹாசன் சந்திச்சிருக்கிறாரு, சந்திச்ச போகிறாரு. 19ஆம் தேதி எல்லா விஷயத்துக்கும் ஒரு முடிவு வரும். கர்நாடகாவில் தமிழ் சினிமா வந்து நல்ல முறையாக ரிலீஸ் ஆவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. அதற்காக கமல்ஹாசன் நிறைய விஷயங்களை ஒத்துழைப்பு சொல்லிருக்காரு. இந்த படம் தக்லைப்பு அவர் பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கலனாலும் சினிமா நம்ம கெட்டு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு வெறித்தனத்தோட தான் கமல்ஹாசன் இதுல இறங்கியிருக்கான்னு சொல்ல முடியும். இது வந்து ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு, நல்ல ஒரு முடிவு. கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் சினிமாவை எழும்பதான் வைக்கிறாரே தவிர வந்து சினிமாவில் அவர் சுயநலமா இருக்கணும்னு கமல்ஹாசன் பார்க்க தக்லைப் மூவி வந்து நமக்கு இந்த தமிழ் சினிமாவில வந்து நல்ல ஒரு எதிர்பார்ப்போட வந்த படம் வந்து அப்படி மக்கள் மனசுல வந்து பதியாமலே போயிட்டது. இதை பற்றி நம்ம என்ன சிந்திக்கிறோமோ தெரியல. ஆனா மணிரத்னத்துக்கு இந்த படம் வந்து செம ஒரு அடியை கொடுத்திருக்கான்னு சொல்ல முடியும். அவருடைய பாடல்கள் எல்லாம் நல்ல சூப்பராக வரும். ஆனா பாடல்கள் எதுவுமே படத்துல சரியாக பயன்படுத்தலை. படத்துடைய சில விஷயங்களும் சரியாக இல்லாதனால படம் வந்து சின்ன ஒரு லாபத்தை முறைகேடாக சந்திச்சிட்டது. அதுக்காக இது ஒரு அடிதான் சினிமாவுக்கு. இதெல்லாம் வந்து பழக்க வழக்கங்கள்ல சரியா தான் இருக்கும். ஒரு படம் ஃபெயிலியர் ஆனால் மற்றொரு படம் வெற்றியில அந்த படத்தை நமக்கு போட்டு கொடுக்கும். அதனால தான் கமலஹாசனுக்கு இன்னொரு படத்துல கிடைச்ச பணம் இதுல போயிட்டுதுன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தான் இந்த படத்தோட இது இருக்கு. ஆனா இந்த படத்தை வைத்தே அவர் இன்னொரு விஷயத்தை நம்ம தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப ஒரு விஷயமா முக்கியமா பண்ணிருக்கிறாரு. இது பெரிய ஒரு உதவின்னு தான் நம்ம சொல்ல முடியும். கர்நாடகாவில் இனி எந்த தமிழ் சினிமாவுக்கும் எதிர்ப்பே வராத அளவிற்கு கமலஹாசன் இந்த காலத்துல இறங்கியிருக்கான்னு தான் நிச்சயம் சொல்ல முடியும். இந்த விஷயத்துக்கு விளிம்பில் இருக்க இந்த தக்லை படத்துக்கும் இப்படி ஒரு இது இருந்தும் அவர் சினிமாவை மற்றொரு விஷயத்துக்கு காட்ட வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியை நமக்கு சொல்லியிருக்கிறார் என்றால் கமலஹாசன் நிச்சயமாக ஒரு சலுகை அடிக்கத்தான் செய்யணும். அந்த அளவுக்கு சினிமாவை விரும்பி பார்க்கிறாரு, விரும்பி இருக்கிறாரு, சினிமா வாழணும் என்று நினைக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு நல் உள்ளம் இருக்கிற வரைக்கும் தமிழ் சினிமாவை யாரும் அசைக்க முடியாது, ஆட்டவும் முடியாது என்பதை கமலஹாசன் மீண்டும் நிரூபிச்சிருக்கிறது தான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக் எல்லாம் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.